Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறேன். வாழைக்காய் பஜ்ஜி. இது நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிறத விட டீ கடை மெத்தடில் நான் செய்ய போகிறேன். டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி சொல்லுவாங்களா, அந்த மெத்தடில் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டு சைடு நம்ம இப்போ இதை கட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ கட் பண்ணியாச்சு. ரெண்டு சைடும் இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஒரு சைடு உள்ள தோல் மாத்திரம் அப்படி சீவி எடுத்துடலாம். அவங்க வந்து கடையில் வந்து இதுக்குன்னே கட்டர் வச்சுருப்பாங்க, அந்த வாழைக்காய் சீவுறதுக்குன்னு. நம்ம வீட்டில் உள்ள அந்த கேரட் சீவல்லையும் கூட நம்ம இது பண்ணலாம். ஆனால் ஒழுங்காக வர மாட்டேங்கி. நான் கத்தியில் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஈஸியாக வருது. ஓகே, ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். நம்ம இதை ஏன் போடுறேன்னா அந்த வாழைக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், அதுக்கு தான் போடுறோம் உப்பு. அதனால தான் அது தண்ணியில் போடணும். அப்படி ஸ்லைஸாக கட் பண்ணிட்டாலே போதும். மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு ஈஸியாக வருது. திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தின்னாக இருக்கணும். அப்படி ஸ்லைஸாக கட் பண்ணிடலாம். இந்த ரெண்டு வாழைக்காயில் இவ்வளோ கிடச்சிருக்கு. எல்லாமே ஒரே சைஸாக தான் இருக்குது. திக்காக இல்லை, தின்னாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ இதுக்கு தேவையான நம்ம கோட்டிங் மாவு ரெடி பண்ணிடலாம். நான் வந்து 1.5 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு 150 கிராம் வரும். இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன், இடியப்ப மாவு. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் நம்ம அதை சேர்த்துக்கிடலாம். காயத்தூள். இது வந்து கேஸ் நல்லா ஃபார்ம் ஆகும் வாழைக்காய்னால. இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். தோசை மாவு கன்சிஸ்டன்சி கொண்டு வரணும். ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ரொம்ப லூஸாகவும் வேண்டாம், மீடியமாக இருக்கட்டும். ஓகே, இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதில் வந்து நான் ஒரே ஒரு வாழைக்காய் எடுத்து, ஒரே ஒரு பீஸ் எடுத்து நான் இதில் போட்டு அப்படி டிப் பண்ணி காட்டுறேன். அப்படி நல்லா கோட்டிங் ஆகணும். ஓகே, இந்த மெத்தடில் தான் நம்ம செய்யணும். அப்படி எடுத்துகிட்டு அப்படி லைட்டாக அந்த சைடில் அப்படி இப்படி வச்சுட்டு தான் நம்ம சட்டியில் போடணும். இப்போ ஆயில் நல்லா சூடாகிருக்கு. இதில் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். ஆப்ப சோடா அதிகமாக போடக்கூடாது, ஒரு பிஞ்சு போட்டாலும் போதும்.
ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போடணும். அப்படி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோன்னே எடுத்துடணும். இது ரொம்ப டைம் ஆகாது, வாழைக்காய் ஈஸியாக வெந்துடும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கணும், அப்புறம் சிம் பண்ணிடணும். அப்படி ஃப்ளஃபியாக வந்திருக்கு. ஓகே, கலர் சேஞ்ச் ஆகிட்டு நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிற வாழைக்காவை இது போல் வந்து மாவில் டிப் பண்ணி போட்டு எடுத்துடலாம். உடனே திருப்பி போடக்கூடாது, கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்ச பிறகு தான் நம்ம திருப்பி போடணும். ரெடி ஆகிட்டு டேஸ்டியான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிட்டு. இது டீ கடை ஸ்டைலில் நான் செய்திருக்கேன். டீ கடையில் வந்து அவங்க கலர் பொடி யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டியான அந்த வாழைக்காய் பஜ்ஜி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.